ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 23ஆம் தேதி guessing கொடுத்தேன். 24 நேற்று கொடுக்கல. இன்னைக்கு 25. 23ஆம் தேதி 160 ரிசல்ட். பாக்ஸ் 120. All board 10 pass, C board 0. 25ஆம் தேதி guessing பார்க்கலாம். 25/10/25. KR 728 draw number. LG channel. A board, B board, C board. 7 7 7 2 2 2 0 0 0. All board 2 0. 2 digit 20 02 70 07 27 72. 2 digit சிம்பிளாக இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ABC 722 700 20. Box play பண்ணுங்க. பாக்ஸ் ப்ளே பண்ணால் ஃபுல் வின்னிங் வரும். நம்பர் 3 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். இதில் 3 நம்பர் 3 3 3 12, இதில் 6 24 நம்பர் வரும். கண்டிப்பாக பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். ஃபுல் வின்னிங் மிஸ் ஆகாது. All the best. உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள்.